இந்த ஃபுல் ஸ்குவாட்டுக்கும் நீண்ட ஆயுளுக்கும் நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. இப்போ இது பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம்? ஒரு பேசிக் 3 ஸ்ட்ரெச்சஸ். இந்த 3 ஸ்ட்ரெச் ஆக்டிவிட்டீஸ் மட்டுமே சொல்யூஷனாக இருக்காது. பட் ஆனால் ரொம்ப மோசமாக இருக்குது ஸ்குவாட் அப்படிங்கிறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த ஃபேஸ் அப் லையிங் பொசிஷன் போயிட்டு இப்படி இப்படி ஹிப் இந்த நீ போர்ஷனை இந்த மூட்டை பிடிச்சி இழுக்கணும். அப்புறம் அந்த ஆங்கிள் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அந்த ஆங்கிள் மூவ்மெண்ட் கொஞ்சம் பண்ணணும். இந்த ஆங்கிள் மூவ்மெண்ட்டை இப்படி பண்ணணும், நிறைய பண்ணணும். கீழே போகிற மூவ்மெண்ட் நிறைய பண்ணக்கூடாது, அது பண்ணவே கூடாது. ஆக்சுவலாக பண்ண தேவையில்லை. இந்த மூவ்மெண்ட் மட்டும் பண்ணலாம். அப்புறம் வந்து ஃப்ரண்ட் தை ஸ்ட்ரெச், இந்த முன் தொடை தசைக்கான ஸ்ட்ரெச். அப்புறம் வந்து இந்த காஃப் மசில் ஸ்ட்ரெச். நம்ம ரெண்டு கால்களையும் மூட்டு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகுது, அந்த தசைகளில் ஈக்குவலாக ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னா நம்மளால ஃபுல் ஸ்குவாட் பண்ண முடியும். Full squat. அது மட்டும் இல்லை, இந்த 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 டீப் ஸ்குவாட் பாஸ்டர் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். அப்படி மெயின்டைன் பண்ணும்போது நம்ம மூச்சு விடுறதுக்கு உடம்புக்கு சவால் வரும், நம்ம பிளட் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணுறதுக்கும் சவால் இருக்கும். அந்த சவாலை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம உடம்புக்கு வந்து அந்த திறன் இருக்கும். அப்புறம் அந்த ப்ரொலாங்டாக அப்படி உட்காந்துட்டு எந்திக்கிறப்போ நம்மளுக்கு டிஃபிகல்ட்டி இருக்கக்கூடாது. அப்படி எந்திக்கிறப்போ தலை சுற்றல் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இந்த டீப் ஸ்குவாட் பண்ண முடியாதவங்களுக்கு, இந்த டீப் ஸ்குவாட் வந்து மெயின்டைன் பண்ண முடியாதவங்களுக்கு உடம்புல பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு, இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ் ப்ராசஸ்ல நம்ம கால்களுக்கான ட்ரைனிங்க்கு முக்கியத்துவம் நிறைய கொடுத்தோம்னா ரிசல்ட்ஸ் நல்லா வரும். அதுலேயும் முக்கியமா இந்த ஃப்ரண்ட் தை பேக் தை மசில்ஸ்க்கான ட்ரைனிங் நம்ம நிறைய பண்ணலாம். இந்த இந்த தசைகளோட அரேஞ்ச்மெண்ட் கூட ரொம்ப நுணுக்கமா இருக்கும். இப்போ பாருங்க, இது நம்ம இடுப்பெலும்பு, இது வந்து நம்ம நீ ஜாயிண்ட். இந்த தொடை பகுதியில் ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த தசை பேர் வந்து குவாட்ரிசெப்ஸ் கியூ. இங்கே கீழே இருக்கிற அந்த ரெட் லைன் வந்து நம்ம பேக் தை மசில் ஹாம்ஸ்ட்ரிங்ஸ். இந்த அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளில் இருக்கிற அரேஞ்ச்மெண்ட் மாதிரியே இருக்கு.